வேலன் ஸ்ரீ ஜோதிடம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ALP ஜோதிட ஆசிரியர் podhuvudaimoorthy ஐயாவை வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் வணங்கி இந்த ஜாதக ஆய்வுக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகருக்கு தீராத கடன் பிரச்சனை உண்டு அப்படின்னு நம்மளை அணுகியிருக்காரு. இவர்கிட்ட நிறைய காசு வாங்கினவங்க ஒரு சொத்துக்கான பத்திரத்தை மட்டும் கொடுத்துட்டு வாங்கின காசை திருப்பி கொடுக்காம அந்த பத்திரத்தினால இவருக்கு ஆதாயமும் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காரு. இந்த ஜாதகத்தை நம்ம வந்து இப்போ ஆய்வு செய்யலாம். இந்த ஜாதகனுடைய ஜனன லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ALP லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா மீன லக்னம் போயிட்டுருக்கு. லக்னத்தினுடைய நட்சத்திர புள்ளி ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம். சரிங்களா? லக்னாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திலேயே இருக்கார். குரு பகவான் லக்னத்திலேயே இருக்கார். இருக்கலாமா அப்படின்னு கேட்டாக்கா இருக்கலாம். ரேவதி நட்சத்திரனுடைய, அதாவது நட்சத்திர புள்ளியினுடைய அதிபதி புதன் பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 11ல் இருக்கார். இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். லக்னாதிபதியும் நட்சத்திர அதிபதியும் 1 11க்கு இருக்காங்க. 1 11ல் இருக்காங்க, நல்ல நிலைமையில் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இவருக்கு கடன் பிரச்சனை என்ன, டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனை ஏன் வருது அப்படிங்கிறத ஆராயலாம். கடன் பாவகமான 6ஆம் பாவகத்தின் அதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 12ல் இருக்கார். எங்கே இருக்கார்? விரயஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கண்டிப்பாக இவர்கிட்ட கடன் வாங்கினவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இவர் வாங்கின இடத்துலையும் இவரால் கொடுக்க முடியாது. மேலே மேலே வட்டி கட்டக்கூடிய கண்டிஷனில் இருக்கும், விரயஸ்தானமாக இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சொத்து பற்றி இப்போ பார்த்தோம் இல்லைங்களா? சொத்து 4ஆம் பாவகம். இந்த 4ஆம் பாவகத்தினுடைய அதிபதி புதன் பகவான் 4க்கு 8ல் இருக்கார். ஸோ 4ஆம் பாவகம் சொத்து, சொத்துக்கான அதிபதி அதனுடைய பாவகத்திலிருந்து 8ல் இருக்கார். ஸோ அதனால் தீராத பிரச்சனை, சொத்துக்கான தீராத பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உண்டு. சரி, டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை ஏன் வருது இவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதியே 8ஆம் அதிபதி, 3 8க்கு அதிபதியான 3ஆம் அதிபதி 3ஆம் பாவகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டாக்குமெண்ட்டு, பத்திரம் இதெல்லாம் சொல்லலாம். டாக்குமெண்ட்டு 8 தீராத பிரச்சனையை சொல்லக்கூடிய இடம். அப்போது டாக்குமெண்ட் சம்பந்தமான தீராத பிரச்சனை உண்டு. இந்த ரெண்டுக்குமான அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகனுடைய லக்னத்தில் இருக்கார். ஸோ இதுதான் வந்து இவருக்கான தீராத பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம். சரி, இது எப்போ தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP லக்னம் மீன லக்னமாக இருக்கிறதுனால இந்த கிரகங்களினுடைய அமைப்பு இன்றைக்கி இப்படி இருக்குது. இந்த லக்னம் முடிய எத்தனை காலம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதி 3ஆம் பாதம் போயிட்டுருக்கு. ரேவதி 4ஆம் பாதம் முடிந்தால் இந்த பிரச்சனையினுடைய வீரியம் கண்டிப்பாக குறையும். இதுதான் வந்து இந்த ஜாதகத்தினுடைய ஆய்வு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.